இன்னைக்கு மூணாவது நாள் ஃபங்க்ஷன் நல்லபடியாக போயிட்டுருக்கு. முக்கியமாக முத்துவோட ஃபோனை எடுக்க போய் அது கீழே விழுந்து சதறினதுனால அது ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிடுது எங்கள் ரோஹிணியால். அதில் இருக்க வீடியோவையும் எடுக்க முடியாமல் போக ரொம்பவே சேட் ஆயிடுறாங்க எங்கள் ரோஹிணியும். வித்யாவும் பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் முத்து மீனா ரெண்டு பேருமே உள்ள வர இந்த மாதிரி சம்பவம் நடந்து போக, இங்கே பாரு மீனா, என் ஃபோனு எப்படி ஆயிடுச்சுன்னு, வாங்கினதுலேருந்து நான் அவ்வளோ அழகாக பத்திரமா வச்சுருந்தேன், இப்போ இந்த ஃபோனை பாரு எவ்வளோ கீழே விழுந்து சதறி போயிடுச்சுன்னு, இனிமேல் இதுக்கு தனியாக நான் செலவு வேற பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாவமாக பேசிகிட்டு இருக்காங்க முத்துவும் இங்கே மீனா கிட்ட. அடுத்த நாள் நாலாவது நாள் கொலு ஃபங்க்ஷனுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் மீனாவை கூட்டிகிட்டு நேராக கிறிஷ் வீட்டுக்கு போகிறாங்க. கிறிஷையும் கிறிஷோட பாட்டியையும் கட்டாயப்படுத்தி இங்கே கொலு ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் இது ரோஹிணிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ரோஹிணி இங்கே தனியாக கூட்டிகிட்டு போய் தன்னுடைய அம்மா கிட்ட, என்னம்மா இங்கே முத்து மீனா கூப்பிட்டா நீ வந்துடுவியான்னு இங்கே சொல்லி திட்டும் பொழுது, நான் என்னடி பண்ணுவேன், நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், ஆனால் அவங்க கேட்குற மாதிரி இல்லை, எங்கள் ரெண்டு பேரையும் கட்டாயப்படுத்தி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, இதுக்கு மேலே என்ன என்னடி பண்ண சொல்கிறேன்னு சொல்லி இங்கே கேள்வியும் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கிருஷிக்கு கிருஷ்ணன் வேடம் போட்டு அங்கே கிருஷ்ண மடியில உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்க முத்துவை பார்த்து இங்கே பயங்கர கோவப்படுறாங்க கிருஷோட பாட்டியும். ஆமா, தத்து எடுக்கிறேன் தத்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, யாரை கேட்டு தத்து எடுக்கிறதா நீங்க முடிவு பண்ணுனீங்க? இதுக்கு நானும் சம்மதிக்க மாட்டேன், என் பொண்ணுமே சம்மதிக்க மாட்டான், இவனுக்குன்னு அம்மா இருக்கும் பொழுது அதுக்காக முடிவு பண்றதுக்கு நீங்க யாரு முதல்லன்னு சொல்லி கிருஷோட பாட்டி வேகமா சத்தம் போட, அது வந்துமா இப்ப ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்கன்னு சொல்லி இங்க மீனாவை கேட்க, இங்க பாரு மீனா, இங்க கிருஷுக்குன்னு அம்மா இருக்காங்க, அவங்க இங்க கிருஷன் நல்லாவே பார்த்துப்பாங்க, அப்படி இருக்கும் பொழுது நீ அம்மாவாகணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தவறு. உனக்கு அம்மாவாகணும்னு ஆசைப்பட்டினா அது நீ பெத்துக்கிற குழந்தைக்கு மட்டும்தான் நீ அம்மாவா இருக்க முடியும்னு சொல்லி இங்க கிருஷோடி பாட்டி சொல்லும் பொழுது இதை கேட்ட அண்ணாமலையும் சரி பக்கத்துல நிக்கிற முத்துவும் ரொம்பவே கவலைப்படுறாங்க எங்க மீனாவை பார்த்து. நம்மளால மீனாவும் இங்க எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுறாளே நினைச்சு தான் மனசுக்குள்ளேயே வெதும்பிக்கிட்டு தான் இங்க கிருஷோட பாட்டியுமே வந்து திட்டுறாங்க. தான் மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேச முடியலனாலும் இங்க ரோஹிணி சொன்னதுக்காக இனிமே இங்க முத்துவால நமக்கும் இந்த கிருஷுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எங்க ரெண்டு பேரால ரோஹிணியுடைய வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இங்க கிருஷோட பாட்டி வேகமா சத்தம் போட்டுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி வெளியிலையும் போயிடுறாங்க. அம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்க, நானே உங்களை கூட்டி வந்து விடுறேன்னு சொல்லி இங்க முத்து வந்து வாங்கன்னு சொல்லி இங்க கூட்டிட்டு போக, இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், அவங்களுடைய சம்மதம் இல்லாம குழந்தையை தத்தி எடுக்கிறதா அதெல்லாம் நடக்கவே நடக்காத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி இங்க விஜயாவும் சொல்லிட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்தா எல்லாருக்கும் நல்லது, இப்படி வந்த இடத்துல எல்லார் முன்னாடி எங்களையுமே அவமானப்பட வச்சுட்டல மீனான்னு சொல்லி எங்க விஜயாவும் திட்டிட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. விஜய் எங்க மீனாவும் எல்லா குழு வேலையும் முடிச்சுட்டு எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. என்னடி உங்க அம்மா இப்படி பேசிட்டாங்களே வித்யா வந்து ரோஹிணி கிட்ட சொல்லும்போது ரோஹிணி சொல்றாங்க, பின்ன ஒவ்வொரு நாளும் கிருஷ தத்து எடுக்கிறத பத்தியே பேசிக்கிட்டு இருந்தா அவங்களுக்கும் கோவம் வராதா என்ன அப்படின்னு சொல்லி எங்க நம்ம ரோஹிணி உள்ள போக, சரிடி நான் நாளைக்கு வரேன்னு சொல்லி இங்க வித்யாவும் கிளம்பி போயிடுறாங்க.
நாளைக்காவது எப்படியாவது போனை எடுத்தணும், அந்த மாதிரியான ஒரு எண்ணத்துல வா அப்படின்னு சொல்லி இங்க வித்யாவையும் வெளியே அனுப்பி விட்டுறாங்க. முத்து அவங்க ரெண்டு பேரையும் ஊர்ல கொண்டு விடுறதுக்காக போக, என்னம்மா இப்படி கோவப்பட்டு பேசிட்டீங்க, பாவம் மீனா, அவ கிருஷ் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தா தெரியுமா, நீங்க பேசுனதுனால அவளுடைய முகமே மாறிடுச்சு, அவ மனசே உடஞ்சு போயிட்டா அப்படின்னு சொல்லி எங்க முத்து சொல்லும் போது, இந்த விஷயத்த நீங்க எங்ககிட்ட தனியா சொல்லியிருக்கலாமே, நீங்க உங்களோட கிருஷை தத்து கொடுக்க விருப்பம் இல்லைன்னு முதலே சொல்லியிருந்தா நாங்க அதை பத்தி பேசியிருக்க மாட்டோம்ல, ஆனா உங்க மனசுலயும் அந்த மாதிரி என்ன இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு தானே நாங்க எங்க கிருஷை வந்து தத்தெடுக்கிறத பத்தி நானும் மீனாவும் ஒரு கனவு கோட்டையை கட்டி வச்சிருந்தோம். அது எல்லாமே பரவாயில்ல, உங்களுக்கு விருப்பம் இல்லாதப்போ நாங்க கட்டாயப்படுத்த விரும்பல, ஆனா எங்க மீனாவோட மனசு நோகும்படி பேசினாதான் எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதே இடத்துல வேற யாராவது பேசியிருந்தா நடந்திருக்கதே வேற, ஆனா ரொம்ப நாள் பழகுன பழக்கம், அதுவும் அதுவும் இல்லாம கிருஷ் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால தான் நாங்களும் அமைதியா இருந்தோம்னு சொல்லிடுறாங்க எங்க முத்துவும். இதை கேட்டேன் இங்க கிருஷோட பாட்டி மனசு ரொம்ப சங்கட்டத்தோட அங்க எதுவுமே பேச முடியாம வீட்டுல போய் இறங்கிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்க முத்துவும் இங்க கிருஷை பார்த்துட்டு, சரிடா கிருஷ், இனிமே நான் அங்கிள் எப்ப பார்க்க வருவேன்லாம் தெரியாது, எப்பயாவது நேரம் கிடைச்சா வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்க கிருஷ் கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்க முத்து வந்துட்டு போறதை பார்த்து ரொம்பவே இறக்கப்பட்டு பாவமா நின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க கிருஷோட பாட்டி. பிறகு வீட்டுக்கு போன கையோட எல்லா வேலைகளையும் முடிஞ்சிடுச்சா மீனான்னு சொல்லி எடுத்து வைக்க, சாப்பிட்றீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மீனா, எனக்கு மனசு சரியில்லை, சாப்பாடு வேண்டான்னு சொல்லும்போது, எதுக்குங்க இப்படி சாப்பிடாம இருந்து உடம்புக்கு எடுத்துக்கணும், அவங்க விருப்பத்தை அவங்க சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் நம்ம இதை பத்தி நினைக்கிறதுனால என்ன ஆக போகுதுன்னு சொல்லி இங்க மீனாவும் சொல்ல, அதுக்கு முத்து, நான் உன்னை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாம நினைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டே இருந்தேன், ஆனா நீ என்னை சமாதானப்படுத்துறலன்னு சொல்லி மீனாவை பார்த்து முத்து கேட்க, இது நம்மளும் யோசிச்சிருக்கணும்ல, கிருஷிக்கு அவங்க அம்மா இருக்காங்க, என்ன இருந்தாலும் பெத்த அம்மாவுக்கு குழந்தை மேல பாசம் இல்லாம போயிடாதுல, அவங்க வந்து பார்க்கலன்றதுக்காக நம்ம வேணா கோவமா இருக்கலாம், ஆனா கிருஷோட பாட்டிக்கு இது வரைக்கும் தான் பொண்ணை எந்த இடத்துல விட்டு கொடுக்காம தானே பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் அவங்கள திட்டிட்டு இருக்கோம், அது ரொம்ப தவறுங்க, அவங்களுக்கு அவங்க பொண்ணு எப்போதுமே ஒரு உலகம் மாதிரி தானே, அப்படி இருக்கும் பொழுது நம்ம அவங்க கிட்ட அவங்க பொண்ணை பத்தி தப்பா பேசுறது ரொம்ப பெரிய தவறுன்னு இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் அங்க கிருஷோட பாட்டிக்கிட்ட அவங்க பொண்ணை பத்தியோ இல்ல கிருஷோட அம்மாவை பத்தி கிருஷை நம்ம தத்து எடுத்துக்கிறத பத்தி நீ எப்பொழுதும் நான் பேச போறதே கிடையாதுன்னு இங்க மீனா முத்துக்கிட்ட சொல்ல முத்துவும் அதை புரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் இங்க கிருஷோட பாட்டி ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்கன்னு தான் மீனா எனக்கு தோணுது. பின்ன எதுக்காக அவங்க பொண்ணை பத்தி கேட்கும் போதெல்லாம் அவங்க ரொம்ப பதட்டப்படுறாங்க, இந்தாங்க தம்பி நீங்க பேசுங்கன்னு சொல்லி கொடுக்கலாம், அப்படி நம்ம கிட்ட கொடுத்திருந்தாலாவது நம்ம அவங்க பொண்ணுகிட்ட பேசி எடுத்து சொல்லி புரிய வச்சு எங்க கிருஷோடே வந்து இருக்கிற மாதிரியும் இல்ல கிருஷையும் அவங்க பாட்டியையும் கூட்டிட்டு அவங்க ஃபாரின்லேயே போய் இருக்கிற மாதிரியும் ஏதாவது ஒரு வழி ஏற்பாடு பண்ணலாம். இப்படி தனியா விட்டுட்டு போறதுக்கு என்ன இருக்கு, இதுதான் மீனா என் மனசுக்கு ரொம்ப உறுத்தலா இருக்குன்னு சொல்லும்போது இதை பத்தி நம்ம ரொம்பலாம் ஆராய வேண்டாம், நீங்க இதை இந்த விஷயத்தை இதோட விடுங்கன்னு சொல்லி மீனா சமாதானப்படுத்திடுறாங்க. அடுத்த நாளைக்கான கொலு ஃபங்க்ஷன் வருது. அந்த ஃபங்க்ஷனுக்கும் என்ன பண்றது, நேத்து கோலாட்டம், இன்னைக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணுமே இங்க முத்து மீனா அப்புறம் ரோஹிணி எல்லாருமே ஒரு முடிவோட தான் இருந்துகிட்டு இருக்காங்க.
ஆனா இன்னைக்கு எது நடந்தாலும் இங்க முத்துவோட ஃபோனை நம்ம எடுக்காம விடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா எங்க முத்து வந்து தன்னுடைய ஃபோனை சரி பண்றதுக்காக எங்க செல்வத்துக்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்காங்க. எங்கங்க உங்க ஃபோன் எங்க அப்படின்னு மீனா கேட்கும் பொழுது, ஃபோனு எங்க மீனா, அதான் இந்த பார்லர் அம்மா நேற்று என் ஃபோனை உடைச்சிருச்சு, அப்புறம் எப்படி அது என்கிட்ட இருக்கும், அதுல ஒரு ஃபோன் கால் வர்றது எதுவுமே தெரிய மாட்டுது, டிஸ்பிளே போயிடுச்சு, அதனால தான் அதை நான் செல்வத்திட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன், செல்வம் ரெடி பண்ணி அவன் வாங்கி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்க வித்யாவும் ரோஹிணியும் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. அந்த ஃபோனில் எல்லாத்தையுமே சரி பண்ண போறாங்களா, அச்சச்சோ இப்போ நம்ம அந்த ஃபோனை எடுக்க முடியாம போயிடுமே அப்படின்னு நினைச்சு நின்றுட்டு இருக்க, சரி விடுடி எப்படியாவது இன்னொரு நாள் எடுத்தாங்களா அப்படின்னு இங்கே வந்து ரோஹிணிக்கு வித்யாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாள் எப்படி போயிடுச்சா, எப்படியாவது எடுத்து கொடுத்துடணுமேனு எங்க ரோஹிணி மனசளவில் ரொம்ப சங்கடத்தோட இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கான ஃபுல் ஃபங்க்ஷனும் நல்லபடியாக முடியுது. வீட்டிலேருந்து சந்திரா, அதுக்கு அதுக்கு பிறகு எங்க ஸ்ருதியோட அம்மானி எல்லாருமே வந்திருக்காங்க. இங்க மீனாவுடைய தங்கச்சியும் வந்திருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன் நடந்து முடிய போற நேரத்துல இங்க சுதா என்ன பண்றாங்கன்னா ஸ்ருதியை கூப்பிட்டு ஒரு டைமண்ட் ரிங்கை வந்துட்டு எங்க ஸ்ருதி கையில போட்டு விட, என்ன சம்மந்தி இதெல்லாம் சொல்லி எங்க விஜயா வந்து கேள்வி கேட்க, அது ஒன்றும் இல்லை, இது பெண்களுக்காக நடக்கிற சடங்கா இருந்தாலும் என் பொண்ணுக்கு இந்த ஃபங்க்ஷன்ல ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் நானும் அவரும் நேத்தே போய் எங்க கடைகளில் நல்ல ஒரு டைமண்ட் ரிங்கா பார்த்து வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லும்போது, எதுக்கு மம்மி இதெல்லாம்னு சொல்லி எங்க ஸ்ருதி கேள்வி கேட்குறாங்க. பின்ன என்னடா நீ நல்லா இருக்கணும், நீ இது சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தானே இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த ஃபங்க்ஷன்ல ஏதாவது நல்லது நடந்துச்சுன்னா அதுக்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில தினம் தினம் ஏதாவது நல்லது நடந்துகிட்டே தான் இருக்கும், அதுக்கான ஆரம்பமா நான் உனக்கு எடுத்து கொடுக்குற ஒரு விஷயம் தான் இதுன்னு இங்க சுதா சொல்லும்போது இதை கேட்ட ஸ்ருதி ரொம்ப சந்தோஷப்பட்டு சரிங்க மாமி அப்படின்ட்டு உள்ள போக, இந்த குடுப்பனெல்லாம் வேற யாருக்கு கிடைக்க போகுது, முக்கியமா இது இந்த மீனாவுக்கு கிடைக்க போறதே இல்லை அப்படின்னு சொல்லும்போது சந்திரா அப்படியே தலை குனிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. பக்கத்துல நிக்கிற எங்க மீனாவோட தங்கச்சி சீதாவும், நீ எதுக்குமா கவலைப்படுற, அவங்க கிட்ட இருக்கு செய்யறாங்க, நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம அக்காவுக்கு செய்யலாம் சரியா அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு இங்க அமைதியாவே இருந்துட்டு இருக்காங்க. அப்போ இங்க விஜயா சொல்றாங்க, ஆமா ஆமா நீங்க உங்களால முடிஞ்சது என்ன செய்வீங்க, அந்த கோயம்பேடு மார்க்கெட்ல போய் கூறு கட்டி விற்கிற பழங்கனியை தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க, அதை வச்சு இவளால என்ன பண்ண முடியும், ஜூஸ் போட்டு குடிக்க தான் முடியும், அதை வச்சு இவளால எதுவுமே செய்ய முடியாது. ஆனா இங்கே என் பெரிய இடத்து சம்மந்தியை பாருங்க, இங்க ஸ்ருதிக்குன்னு தனியா டைமண்ட் ரிங்கே வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் ரோஹிணியோடைய அப்பாலாம் இங்க வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் ரோஹிணிக்கு இதை விட அதிகமாகவே இன்னும் அவங்க செய்யவும் போறாங்க. சொல்ல போனா இங்க ரோஹிணிக்கும் ஸ்ருதிக்கும் மட்டும்தான் அதிர்ஷ்டத்துக்கு மேல அதிர்ஷ்டமும் பொக்கிஷத்துக்கு மேல பொக்கிஷமும் கிடைக்க போகுது. ஆனா உனக்குன்னு எதுவுமே கிடைக்க போறது இல்லடி. இந்த கொலு ஃபங்க்ஷனை நீ ஏற்பாடு பண்ணனதான் இருக்கலாம், ஆனா இதனால யாருக்கு நல்லது நடக்குதுன்னு நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ. அந்த கடவுள் யாருக்கு நல்லதை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்களுக்கு தான் இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லும்போது அங்க நிக்கிற முத்துவும் இதை பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு எங்க விஜயாவை திட்ட வரும்பொழுது, வேணாங்க இது நல்லது நடக்கிற இடம், நல்ல ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி நேரத்துல பிரச்சனை பண்ண வேண்டாம், அவங்கள பத்தி தான் தெரிஞ்சு கிடக்கே, பின்ன எதுக்காக நம்ம அதை பத்தி பேசணும், நீங்க அமைதியா இருங்கன்னு இங்க மீனா எங்க முத்துவை வந்துட்டு தடுத்து நிறுத்திடுறாங்க.
அதுக்கு பிறகு அண்ணாமலை தான் திட்டுறாங்க விஜயாவை. நீ எப்போதுமே இங்க மீனாவை கரிச்சு கொட்டாம இருக்க மாட்டல்ல, மீனா மட்டும் இந்த வீட்டுல வேலைகள் எல்லாமே செய்யாம இருந்தா போதும், அப்ப தெரியும் உன் மத்த மருமகளுடைய லட்சணம் என்னன்னு அப்படின்னு எங்க அண்ணாமலை சொல்லும்போது, அங்கிள் நான் தான் சொல்லிட்டேன்ல எனக்கு இந்த வீட்டு வேலையெல்லாம் சரியா பார்க்க தெரியாதுன்னு சொல்லி இங்க ஸ்ருதி அப்படியே நைஸா ஒதுங்கிக்கிட அங்க நிக்கிற ரோஹிணியும் இங்க எதுவுமே பேச முடியாம நிக்க, அதெல்லாம் மீனா செய்யலன்னா என்ன, என் மருமக ரோஹிணியே எல்லாத்தையுமே செஞ்சுப்பா, இவளா ஆரம்பிச்சது தானே, அவளே செஞ்சுட்டு போகட்டுமே அப்படின்னு எங்க விஜயா சொல்லும்போது, இப்ப மட்டும் மீனா ஆரம்பிச்சது மீனா தான் செய்யணும்னு சொல்றேன், ஆனா இது மூலமா மீனாவுக்கு மட்டும் நல்லது நடக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வந்திருக்கு, அப்படிதானே விஜயான்னு சொல்லும்போது, இப்ப எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஃபங்க்ஷன் நேரத்துல, கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லி எங்க அண்ணாமலையோட வாயை அடைச்சிட்டு நீங்க வாங்க சம்மதி அப்படின்னு எங்க சம்மதியை கவனிக்கிறதுலயே குறியா இருக்காங்க. ஆனா எங்க மீனாவோட அம்மாவை கண்டுக்கிற மாதிரி இல்ல. ஃபங்க்ஷன் நல்லபடியா முடியுது. இங்க ஏளனமா ஒரு பார்வையை பார்த்துட்டு எங்க ஸ்ருதியோட அம்மாவும் கிளம்ப அங்க நிக்கிற ரோஹிணிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். இவங்க இப்படி அவமானப்படுறத பார்த்தாகணும், இன்னைக்கு இதனால நமக்கு கிடைச்சதே நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்போ இங்க வந்திருக்க சந்திராவும் நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது, அம்மா இவங்க சொல்றதை நினைச்சு நீ எதுவும் கவலைப்படாத, நாளைக்கு வந்துருமான்னு சொல்லும்போது இங்க இதை கேட்ட சீதாவும் அம்மா வரலனான என்னக்கா நானே கூட்டிட்டு வரேன், இவங்கெல்லாம் இப்படி பேசதான் செய்வாங்க, அதுக்காக இந்த ஃபங்க்ஷனை நாங்க மிஸ் பண்ணிட மாட்டோம், முக்கியமா உன் மனசு வருத்தப்படுற மாதிரி நாங்க நடந்துக்க மாட்டோம்னு சொல்லி எங்க தன்னுடைய அம்மாவையும் கூட்டிட்டு போயிடுறாங்க வீட்டுக்கு. அதுக்கு பிறகு அடுத்த நாள் ஃபங்க்ஷனும் வருது. இங்க என்ன பண்றாங்கன்னா, முத்து இன்னைக்கு ஏதாவது எங்க அம்மா வாயை விடட்டும், அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற, நேத்து மட்டும் நீ என்னை விட்டுருந்தேன்னா தெரிஞ்சிருக்கும் மீனா, எங்க அம்மா இதுக்கப்புறம் உன் குடும்பத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க முத்துவும். இதை கேட்ட எங்க மீனாவும் ப்ளீஸ்ங்க இந்த ஒன்பது நாள் கொழு முடியிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லும்போது, இருக்கிற மீனா அமைதியா தானே இருக்கணும், இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி எங்க முத்து சொல்லும்போது, என்னங்க ஒரு மாதிரியா பேசுறீங்க, கோவம் படாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு மீனா எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. அடுத்த நாள் ஃபங்க்ஷன்ல இங்க எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. நேத்து கொடுத்த குடல இந்த பக்கமே கால் எடுத்து வைக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆமா இவங்களுக்கெல்லாம் எங்க வெக்கமான சுடு சொன்ன இதெல்லாம் இருந்தா தானே, அதெல்லாம் இருந்தா ஏன் இந்த பக்கம் வரப்போறாங்க, அதெல்லாம் இல்லைன்றதுனால தானே திரும்ப திரும்ப எவ்வளவு பேசினாலும் வந்து நின்றுட்டே இருக்காங்கன்னு எங்க விஜயா சொல்லும் போது இங்க ஆஹ் சந்திராவும் வந்துட்டு அமைதியாவே நின்றுட்டு இருக்கா. அம்மா நீ வாமா இங்க வந்து உட்காருமான்னு சொல்லி மீனா கூப்பிடுறாங்க. இரு மீனா ஒரு நிமிஷம்னு சொல்லி இங்க சந்திரா வந்துட்டு நேரா விஜயா பக்கத்துல போறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து இங்க ஸ்ருதியோட அம்மாவும் வந்திருக்க. நேத்து ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி பேசுனீங்க, நேத்து ஒரு டைமண்ட் ரிங் ஒரு வைர மோதிரத்தை உங்க பொண்ணுக்கு நீங்க போட்டீங்க, அதுல எங்களுக்கு சந்தோஷம்தான், நாங்க அதை பத்தி யோசிக்கவும் மாட்டோம், இவ்வளவு செய்யறாங்களே நம்ம பொண்ணுக்கு ஒன்றும் செய்ய முடியலே நினைச்சு நாங்க வருத்தப்படவும் இல்லை, எங்களால முடிஞ்சதை எங்க பொண்ணுக்கு நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம், எங்களால முடியிற வரைக்கும் நான் செய்வோம், அதுதான் நாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாமா நேத்து நீங்க செஞ்சதை தான் நாங்க பார்த்தோமே, இன்னைக்கே என்ன அதே கோயம்பேடு மார்க்கெட்ல அந்த பூவு அதுக்கப்புறம் பழங்கனி இதுதானே வாங்கிட்டு வந்திருக்க போறீங்கன்னு சொல்லும்போது, ஆமா சம்மந்தி அது எல்லாமே தான் வாங்கிட்டு வந்திருக்கோம், மீனா ஒரு தாம்பலம் எடுத்துட்டு வான்னு சொல்லி எங்க மீனாவை உள்ள அனுப்பி விடுறாங்க. மீனாவும் என்ன ஏதுன்னு புரியாம எங்க தாம்பலத்தட்டை எடுத்துட்டு வர அதுல பூ பழங்கனி எல்லாமே வைக்கிறாங்க.
சம்மந்தி நீங்க ரெண்டு பேரும் வாங்க, இந்த தட்டை பிடிங்கன்னு சொல்லும்போது, இந்த தட்டை பிடிக்கணுமா நானா? அதெல்லாம் கனவுல கூட நடக்கவே நடக்காது. வேணும்னா அவரை வாங்கிக்க சொல்லுங்க, இதெல்லாம் நான் எதுக்கு தொடணும், அதுவும் இதெல்லாம் எங்க இருந்து எங்க பொறுக்கிட்டு வந்தீங்களோ அப்படின்னு சொல்லும்போது, போதும் சம்மந்தி, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா இது ஃபங்க்ஷன் நடக்கிற இடம்னு கூட நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி இங்க சந்திரா சத்தம் போடுறாங்க. என்ன வாய் ரொம்ப ஓவரா போகுதேன்னு நினைச்சு எங்க விஜயாவும் அமைதியா இங்க பார்த்து முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க, அங்க நிக்கிற சுதாவும் என்ன இது இங்க விஜயாவையே எதிர்த்து பேசுறாங்களே நினைச்சு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க சந்திரா என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய பையில இருக்க ஒரு பேப்பரை எடுத்து அந்த தாம்பலத்து மேல வச்சு இங்க அண்ணாமலை கையில கொடுக்குறாங்க. அண்ணாமலையும் முத்துவும் அந்த தாம்பலத்தை வாங்கிக்கிறது மட்டும் இல்லாம என்னத்தை இதெல்லாம், இதுல என்ன இருக்கு, இது என்ன பேப்பர் அப்படின்னு சொல்லி இங்க எடுத்து பாக்குறாங்க. இது என்னத்தை பத்திரம் மாதிரி இருக்கேன்னு சொல்லும்போது, ஆமா தம்பி இது பத்திரம் தான் அப்படின்னு சொல்றாங்க. மீனா அப்புறம் சீதா இவங்கெல்லாம் பிறந்த பிறகுதான் இந்த பத்திரத்தை நாங்க ஒருத்தர்கிட்ட அடகு வச்சிருந்தோம். நானும் என் புருஷனும் இங்க கடன் பிரச்சனையால அவதிப்பட்டு வந்த நேரத்துல வேற வழி இல்லாம கடனை அடைக்கணுங்கிறதுக்காக இந்த பத்திரத்தை நாங்க ஒருத்தர்கிட்ட அடகு வச்சிருந்தோம். இது அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஒரு இடத்தோட பத்திரம் தான் இது. இப்போதைய ரேட்டுக்கு எப்படியும் ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேலேயாவது அந்த இடம் போகுமாப்லன்னு சொல்லும்போது இதை கேட்ட விஜயா வாயை பொளந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த பத்திரம் நேத்து தான் என்னுடைய கைக்கு வந்ததுன்னு சொல்லும்போது இதை கேட்ட முத்து எப்படி அத்தன்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லி மீனா பக்கத்துல போய் தன்னுடைய அம்மா பக்கத்துல நிக்க, ஆமாண்டா மீனா, இந்த பத்திரத்தை நான் மீட்டுட்டேன், இதுக்காக தான் நான் கால் கடக்க நின்று கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன். இது உங்க அப்பா ஆசைப்பட்டு சம்பாதிச்சு உங்களுக்காக செலவு பண்றதுக்காக அதை கடைசி காலத்துல வித்துட்டு உங்களை படிக்க வைக்கணும் இல்ல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சாரு. ஆனா கடைசி வரைக்கும் அந்த பத்திரத்தை அவரால் மீட்க முடியாமலே போயிடுச்சு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இதுக்கான பணத்தை நாங்க கட்டிட்டே வந்தோம். இந்த சீட்டு பணத்தை கட்டி அதுல இருந்து சீட்டு பணத்தை இப்ப எடுத்து மொத்த பணத்தையும் நாங்க கொண்டு கொடுத்துட்டு தான் இப்ப இந்த பத்திரத்தை மீட்டு கொண்டு வந்திருக்க மீனான்னு சொல்லும்போது, ஏமா இத்தனை வருஷமா இதை நீ எங்ககிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்லி கேட்க, உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்துல இந்த கஷ்டத்தையும் உங்க தலையில நாங்க இழுத்து போடணுமா நினைச்சுதான் உங்க அப்பா இந்த விஷயத்த சொல்லவே கூடாது, எப்ப இந்த பத்திரத்தை மீட்கிறியோ அன்னைக்குதான் இந்த விஷயம் பிள்ளைங்களுக்கு தெரியணும்னு சொல்லி சத்தியம் ஏற்கனவே என்கிட்ட வாங்கி வச்சிருந்ததுனால தான் அதை பத்தி நான் வீட்டுல இருக்க யார்கிட்டயுமே சொல்லவே இல்லடா அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா நேத்து அம்மா என்னையும் சத்யாவையும் கூட்டிட்டு போய் தான் இந்த பத்திரத்தை வாங்கிட்டு வந்தாங்க. வீட்டுல சத்யா கிட்டையும் என்கிட்டையும் கேட்டுட்டு தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. இந்த பத்திரம் உனக்கானதுக்கா, இந்த வீட்டுல நீ படுற கஷ்டத்தை பார்த்து எங்களால அங்க இருந்து கஷ்டப்பட முடியாது. அத்தைக்கு தேவை பெரிய இடத்துல இருந்து மருமகள்கள் வந்துட்டாங்க, நீ ஒண்ணுமே கொண்டு வரல அப்படின்ற ஒரு எண்ணத்துல தானே அப்படி நடந்துகிட்டு இருக்காங்க. அதனாலதான்க்கா இந்த பத்திரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு வந்தோன்னு சொல்லும்போது, ஐயோ அத்தை இதை எங்க அம்மா கிட்ட கொடுக்க சொல்றீங்களா, இதை அப்புறம் அந்த மனோஜ் பயலுக்காக எங்கேயாவது கொண்டு அடகு வச்சிருவாங்கன்னு எங்க முத்து சொல்லும்போது இங்க அண்ணாமலை முத்து அமைதியா இரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரோஹிணி அப்படியே முறைச்சு போய் எங்க நம்ம முத்துவை பார்க்கும் பொழுது உண்மையை தானே சொல்றேன்னு எங்க முத்துவும் பார்லர் அம்மா பார்த்து சொல்ல தலை குனிஞ்சு நிக்கிறாங்க மனோஜ் ரோஹிணி. அதுக்கு பிறகு இங்க பக்கத்துல நிக்கிற விஜயாவையும் பாக்குறாங்க.
விஜயா பார்த்துட்டு சொல்றாங்க, அத்தை இது நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, உங்களுக்கும் இது மாமாவுக்கும் உரியானது. அதை நீங்க மீனாவுக்கு கொடுக்குறேன்னு சொன்னதெல்லாம் சரிதான். ஆனா அதுக்காக நீங்க மற்ற ரெண்டு பசங்களையும் பத்தி யோசிக்காம போயிட்டீங்க. இது அதே நேரம் நம்ம சீதாவுக்கும் சத்யாவுக்கும் இடையில இருக்கிற பங்கு தானேன்னு சொல்லும்போது நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் மாப்பிள்ள. இப்போ அந்த இடத்த நான் உங்க மூணு பேருக்குமே பிரிச்சு கொடுக்கணும்னு முடிவு பண்ணி தான் நான் அந்த பத்திரத்தை வந்துட்டு ரெடி பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா வீட்டுல பசங்க இது முழுக்க முழுக்க அக்காவுக்கே போய் சேரட்டும்னு சொன்னதுனால என்கிட்ட என்னால வேற எந்த பதிலையும் சொல்ல முடியல. இதை நீங்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதை நீங்க வித்தாலும் சரி, இல்ல அந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச தொழில் ஏதாவது ஆரம்பிச்சாலும் சரி, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லி இங்க நம்ம முத்துவை பார்த்து சொல்லும் பொழுது முத்து சொல்றாங்க, அது சரியா இருக்காது, அந்த இடத்த விற்கிறத பத்தி நாங்க யோசிச்சு கூட பார்க்க மாட்டோம். ஏன்னா அது நீங்களும் மாமாவும் உருவாக்குன ஒரு இடம். அந்த இடத்த வித்துட்டு அதுல வர பணத்தை வச்சு மட்டும் நாங்க என்ன செய்ய போறோம்? அதுவும் இல்லாம சீதாவுக்கு கல்யாணம் பண்ணணும், அடுத்து சத்யாவும் படிக்க வைக்கணும், அதுக்கு அந்த இடம் ரொம்ப உதவியா இருக்கும்ல அப்படின்னு எங்க முத்துவும் சொல்ல, ஆமாம்மா இது எங்களுக்கு தேவையில்லைம்மா அப்படின்னு சொல்றாங்க. இல்லடி மீனா, இது உங்களுக்கு தேவையான ஒன்னா இருக்கும். இப்போதைக்கு இந்த பத்திரமும் சரி இந்த இடமும் சரி உங்களுக்கானதாகவே இருக்கட்டும். நீங்க அந்த இடத்துல என்ன பண்றதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் ஆரம்பிச்சுக்கலாம்னு சொல்லும்போது இங்க முத்து தயங்கி நிக்கிறாங்க. என்ன மாப்பிள்ள பாக்குறீங்க, இதை பிடிங்க அப்படின்னு சொல்லி இங்க தட்டோட தாம்பளத்தோட்டோட வச்சு இதை கொடுக்கும் பொழுது அண்ணாமலை சொல்றாங்க எங்க விஜயா கிட்ட, என்னமோ நேத்து சொன்ன விஜயா, நல்ல நாள்ல ஏதாவது ஒரு நல்லது வந்து சேர்ந்தா அந்த பிள்ளைக்கு தொடர்ந்து நல்லதே நடக்கும். ஆனா மீனாவுக்குன்னு ஒண்ணுமே இல்லை, அதனால அவ வாழ்க்கையில நல்லதே நடக்க போறது இல்லைன்னு சொன்ன. இப்ப பார்த்தேன்னா பெரிய நல்லதே எங்க மீனாவுக்கும் முத்துவுக்கும் தான் நடந்திருக்கு. இவ்வளவு பெரிய நல்ல நாள்ல இங்க முத்துவுக்கும் மீனாவுக்கும் அவங்க அம்மா மூலமா ஒரு இடமும் வந்து சேர்ந்திருக்கு. ஆனா அந்த இடத்த அவங்க ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா அவங்களுக்குன்னு ஒரு இடம் இப்போ அது மூலமா அவங்களுக்குன்னு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்காகவும் ஒரு இடம் கிடைச்சிருக்கு. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குன்னு எங்க அண்ணாமலை சொல்ல, மென்மேலும் நீங்க வளர்ந்து வருவீங்கன்னு எங்க அண்ணாமலை ஆசீர்வாதமும் பண்றாங்க எங்க முத்துவையும் மீனாவையும். இதையெல்லாம் பார்த்த ரொம்ப சந்திராவும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சமந்தி இனிமே மீனாவை பத்தி பேசுறதுக்கு இந்த வீட்டுல எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்க ஸ்ருதியை சொல்றதை விட ரோஹிணியை விட என் பொண்ணு இப்ப அதிகமாவே இந்த வீட்டுக்கு கொண்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். இது மூலமா அவங்க ரெண்டு பேரும் மென்மேலும் உயர்ந்து வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. இந்த இடத்த வச்சு இன்னும் பல இடங்களை நாங்க வாங்க தான் போறோம்னு எங்க முத்து சொல்லும் போது அதெல்லாம் கனவுல தாண்டா நடக்கும்னு எங்க விஜயாவும் சொல்ல, அதை கேட்ட முத்துவும், நேத்து நீங்க நினைச்சு பாத்தீங்களா எங்களுக்கு இப்படி ஒரு நல்லது நடக்கும்னு? இல்ல இல்ல எங்களுக்கு எதுவுமே நடக்காதுன்னு நினைச்சுதானே நீங்க சந்தோஷப்பட்டீங்க. ஆனா இன்னைக்குன்னு எங்களுக்கு ஒரு இடமும் நல்லதும் வந்து நடந்திருக்கு. இது மூலமா இந்த இடத்த வைத்து நாங்க பணம் ஆக்குறதை விட இந்த இடத்த வச்சு பணம் சம்பாதிச்சு இடத்த மேன்மேலும் பெருக்குவோம். அதுதான் எங்க வாழ்க்கையில இனிமே நாங்க எடுக்க போற லட்சியமாவும் இருக்கும். இது மூலமா எங்க சீதாவும் சரி சத்யாவும் சரி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கும் நாங்க ஏதாவது செஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி இல்லை தானேப்பா அப்படின்னு சொல்லி இங்க வந்து அண்ணாமலைகிட்ட கேட்க, நீ சொல்றது தாண்டா சரின்னு எங்க அண்ணாமலையும் சொல்றாங்க முத்துக்கிட்ட. முத்துவும் மீனாவும் இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இனிமே உங்க வாழ்க்கையில என்னைக்குமே நல்லதுதான் நடக்க போகுது, அதிர்ஷ்டம் தாண்டா பெருக போகுதுன்னு இங்க அண்ணாமலையும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட முத்து மீனா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷத்தோட இங்கே தன்னுடைய அம்மாவை பார்க்க அவங்களுக்கும் கண் கலங்க ரொம்ப ஆனந்த கண்ணை விட்டுட்டு அதுக்கு பிறகு எங்க சீதாவையும் கூட்டிட்டு வெளியில போறாங்க.
இங்க முத்துவுக்கும் மீனாவுக்கும் அடுத்து என்ன பண்ணலாம், அந்த இடத்துல நம்ம என்ன தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானிங்ல இருக்க ஒண்ணுமே இல்லை. ஆனா இங்க முத்துவுக்கும் மீனாவுக்கும் நல்லது நடக்குது. நம்ம மலேசியான்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இருந்துகிட்டு இருக்கோம். அடுத்து அத்தையோட பார்வை நம்ம மேல தானே வரப்போகுது. உங்க அப்பா எப்ப வருவாரு? இதனால இந்த வீட்டில் எனக்கு அவமானமா இருக்கே. உங்க அப்பா வந்தாதான் இந்த வீட்டில் என்னையும் எல்லாரும் மதிப்பாங்கன்னு சொல்லி திரும்ப அதே புராணத்தை ஆரம்பிச்சாங்கன்னா நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலேன்னு இங்க ரோஹிணி வெளிப்பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. ஒன்னு ஸ்ருதியால, இல்லைன்னா இங்க மீனாவால பிரச்சனை தான் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியலேன்ற ஒரு குழப்பம் தான் எங்க ரோஹிணி மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா எங்க முத்து மீனா எப்போதும் இருக்கிறத விட இப்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருக்க ஆரம்பிக்கிறாங்க.